இன்றைக்கி பஜ்ஜி மிளகால எப்படி கிரேவி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 4 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நறுக்கிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த மிளகாலேருந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். பொடி பொடியாக அந்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம தாளிக்கணும். இதுக்கு நம்ம ரெடிமேட் மிளகா அப்படி போடலை, நம்ம தாளித்து அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு 3 வரமிளகாயும் இந்த அளவுக்கு தேங்காயும் நான் எடுத்துருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 2 பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். வச்சு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ லேசாக எண்ணெய் வறுக்கிற அளவுக்கு லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிளகு சீரகம்லாம் போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகா 3, இது மூணையும் போட்டு வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வறுபடுறப்ப வெடிக்கும், நல்லா தெரிச்சு விடுவோம். கொஞ்சம் பார்த்து தள்ளி நின்று இது பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த தேங்காவையே போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாம். 3லேருந்து 4 நிமிஷம் அந்த வாசம் வரும் நமக்கு, அந்த பச்சை வாசம் போய் வறுபட்ட வாசம் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன தெரிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணால் அவ்வளோ தெரிக்காது நமக்கு. ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். வறுபட்டுருச்சு பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆறட்டும். இதை ஆறுனதும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டை வதக்கிட்டோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நமக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அப்போ வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க அந்த பஜ்ஜி மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பஜ்ஜி மிளகா வந்து வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மிளகாலாம் வதங்கிடுச்சு. இந்த சமயம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் தண்ணி சேர்த்தாம நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம செமி கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா ஃபுல் கிரேவி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா கொதிச்சு வேகட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேகட்டும். இது வெந்து வரப்போ இன்னும் கொஞ்சம் வத்தி வரும். நான் செமி கிரேவி தான் செய்கிறேன். இது நல்லா வெந்து வரப்போ இன்னுமே வத்தி வரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேகட்டும். நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இடையிலே ஒரு 2 தடவை ஓப்பன் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துதான் இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நான் செமி கிரேவினால நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போது இதில் கொத்தமல்லியை கொஞ்சம் நறுக்கி தூவி இறக்கிக்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சுவையான பஜ்ஜி மிளகா செமி கிரேவி ரெடி. இது நம்ம காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தோட லஞ்சுக்கு நல்ல காம்பினேஷன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.